பங்களாதேஷ் நாட்டில் நடந்து வரக்கூடிய வயலன்ஸ் உங்களுக்கு தெரியும். பெரிய அளவு வன்முறை நடந்துகிட்டு இருக்கு. ஷேக் ஹசீனா ரிசைன் பண்ணிட்டாங்க, அவங்க இந்தியாவில் வந்து அடைக்கலமாக இருக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். அங்கே இஸ்லாமியர்கள் இந்துக்கள் மீது, அங்கே இருக்கக்கூடிய மைனாரிட்டிஸ் மீது தொடர் தாக்குதலை குறிவைத்து தாக்கி கொண்டு இருக்கிறார்கள்னு பார்க்குறோம். ஆனால் அது ஜனநாயகத்தை மீட்பதற்கான ஒரு போராட்டம் அப்படின்னு இங்கே இருக்கக்கூடிய ஒரு சில ஊடகவியலாளர்களும் கட்டுரையாளர்களும் எழுத்தாளர்களும் எதிர்க்கட்சிகளும் குறிப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த ரெண்டு பேர் இல்லை மூணு பேர். ஒருத்தர் வந்து சல்மான் குர்ஷித், அவர் வந்து ஏற்கனவே அமைச்சராக இருந்தவர். அவர் ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் சொல்லும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, பங்களாதேஷில் இன்றைக்கி நடந்தது நாளைக்கு இந்தியாவிலையும் நடக்கலாம் அப்படிங்கிறாரு. ஏற்கனவே பாகிஸ்தான் மூலமாக இந்த பிரதமர் நரேந்திர மோடிக்கு எதையாவது செஞ்சு விட மாட்டோமா அப்படின்னு ஏங்கிட்டு இருக்கக்கூடிய மணிசங்கர் ஐயர் இங்கே ஒரு சிவில் வார் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு அவர் சொல்கிறாரு. சஜ்ஜன் வர்மா அப்படிங்கிற ஒரு மகாராஷ்டிராவை சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் பேசும் பொழுது என்ன சொல்கிறாருன்னா, பிரதமர் வீட்டையே அடித்து உடைக்கக்கூடிய அளவுக்கு மக்கள் மிகப்பெரிய போராட்டத்தை ஒரு நாள் எடுக்கத்தான் போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் வட மாநிலங்களில் தானே சொல்லியிருக்காங்க அப்படின்னா, தமிழகத்திலையும் ஒருத்தர் வந்து தன்னுடைய ட்விட்டர் பதிவில் போட்டிருக்காரு, விசிகா கட்சியை சார்ந்த வன்னியரசு, பங்களாதேஷ் நமக்கு வழிகாட்டுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதெல்லாம் எப்படி பார்க்குறீங்க?
இது வந்து இந்த சஜ்ஜன் வர்மா சொன்னது ஒரு அயோக்கியத்தனமான வன்முறையை தூண்டும் செயல். ஆனால் சஜ்ஜன் வர்மா வந்து ஒரு நான் அம்பா தான் பார்க்குறேன். எய்தது வந்து நான் ராகுல் காந்தியை தான் பார்க்குறேன். உடனே நீயே பப்புன்னுலாம் அவரை சொல்லியிருக்க, நீ போய் ராகுல் காந்தியை ஒரு வில்லன் ரேஞ்சுக்கு நீ சொல்கிறியே அப்படின்னா, 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிவு வர வரைக்கும் நான் ராகுல் காந்தியை ஒரு பப்புன்னு தான் நினச்சிட்டு இருந்தேன். எப்போ ரிசல்ட் வந்ததோ நீங்கள் அந்த கணத்திலேருந்து அந்த நொடியிலேருந்து ராகுல் காந்தியோட செயல்பாடுகள், பேச்சு, பாடி லாங்குவேஜ் எல்லாத்தையும் கவனித்து பாருங்கள். அந்த நாற்காலிக்காக அவருக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு வெறி, அந்த அவருடைய பேச்சு, அவருடைய பாடி லாங்குவேஜ், ஆணவம், அதாவது எப்படியாவது ஏதாவது ஒரு பிரச்சனை வந்து நம்ம ஊரில் வந்து ரத்த ஆறு ஓடாதா, ஒரு கலவரம் வந்துடாதா, மோடியை கீழே இறக்கிட மாட்டோமா, அந்த சேரில் நம்ம போய் உட்காந்துட மாட்டோமா அப்படிங்கிற வெறியில் பேசக்கூடிய ஒரு பதவி வெறியராக தான் நான் ராகுல் காந்தியை பார்க்குறேன். அதனால் இதை வந்து அட் the instigation of ராகுல் காந்தி தான், அவருடைய எண்ண ஓட்டத்தை புரிந்து கொண்டு தான் காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய தென்னகத்தில் இருக்கக்கூடிய மணிசங்கர் ஐயராக இருக்கட்டும், டெல்டாவில் இருக்கிற மணிசங்கர் ஐயராக இருக்கட்டும், இல்லை உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நம்ம சல்மான் குர்ஷித்தா இருக்கட்டும், இல்லை மேற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய வர்மாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே ஒரே வேவ்லெங்த்தில் பேசுறதுக்கு காரணம் கட்சி தலைமையின் எண்ண ஓட்டத்துடன் இவர்கள் செயல்படுகிறார்களோ என்ற ஒரு சிறிய சந்தேகம், சிறிய சந்தேகம் இல்லை, பெரிய சந்தேகம் என்னுள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இது வந்து it's not an isolated incident. இவங்க நினைக்கிறதோ தான். நான் ஒரு 3 உதாரணம் சொல்கிறேன். ஒன்று வந்து சிஏஏ ஆர்ப்பாட்டத்தும் போது டொனால்ட் ட்ரம்ப் வந்தார். அப்போது ஒரு பெரும் கலவரத்தை ஏற்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்ச போது மத்திய அரசு ரொம்ப பொறுமையாக கையாண்டு ட்ரம்ப் போகிற வரைக்கும் சரி, அதுக்கப்புறமும் சரி, அந்த போராட்டத்தை வந்து சிஏஏ ஷாகின்பாக் போராட்டத்தை வந்து ஒரு மென்மையான போக்குடன் தான் கையாண்டது. ரெண்டாவதாக நீங்கள் பார்த்தீங்கன்னா விவசாய போராட்டம், ரிப்பப்ளிக் டேக்கும் போது தேசிய கொடியை இறக்கிட்டு இவங்க கொண்டு போய் காலிஸ்தான் ஃப்ளாகை மேலே ஏற்றும் போது இதுக்கப்புறம் ஒரு கலவரம் வரும், அந்த கலவரத்தை வச்சு அரசியல் செய்யலாம் அப்படின்னு தான் திராவிட முன்னேற்ற கழகம் உட்பட காங்கிரஸ் உட்பட அனைத்து எதிர்க்கட்சிகளும் கணக்கு போட்டுது. அப்பவும் மோடி பொறுமையை கையாண்டு போயிட்டார். மூணாவதா இன்சிடென்ட் ரொம்ப முக்கியமான விஷயம், பஞ்சாபில் ஒரு பிரிட்ஜில் அவர் கிராஸ் பண்ணி வரும்போது அவர் அங்கே ஒரு 10 நிமிஷம் நிற்க வச்சு அப்போ ஒரு இது கடுப்பாகி இவங்க வேறு ஏதாவது ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி இவங்க மோடியை ப்ரொவோக் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் ரொம்ப பொறுமையாக மோடி இதை எல்லாத்தையும் ஒவ்வொரு விஷயத்தையும் இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையும் யோசித்து கையாண்டுட்டு வராரு. உண்மையிலேயே நான் வந்து மோடியை பார்த்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். வீரத்துறவி ராமகோபாலன் பல முறை நான் இதே இதில் பதிவு செஞ்சுருக்கேன், நம்ம அரங்கத்தில் மீண்டும் பதிவு செய்கிறேன். 1996 13 நாள் வாஜ்பாய் பிரதமராக வரும்போது நம்மளுடைய ஆட்சி வந்து 10 வருஷம் 15 வருஷம் ஆனால் கூட நம்மளால் நிம்மதியான ஆட்சி கொடுக்க முடியாத அளவுக்கு காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் ரோட்டில் பிளட் ஷெட்டு தினசரி போராட்டத்தை ஏற்படுத்தி நம்மளுக்கு டீஸ்டபிளைஸ் பண்ண பார்ப்பாங்க அப்படின்னு சொல்லும்போது தான் நான் ஒரு உதாரணத்தை கேட்டேன் அவர்கிட்ட. நீங்கள் சொல்கிறத பார்த்தா மகன் செத்தாலும் பரவாயில்ல, மருமக தாலியாக இருக்கணும்னு நினைப்பாங்களான்னா கிட்டத்தட்ட அவங்களுக்கு தான் நாடு எப்படி போனாலும் பரவாயில்ல, எனக்கு நாற்காலி தான் முக்கியம் அப்படின்னு காங்கிரஸும் கம்யூனிஸ்ட்டும் அந்த எண்ணத்துக்கு வருவாங்க. இப்போ ரெண்டு பேரும் எதிர் எதிர் துருவத்தில் இருக்காங்களேன்னு காலப்போக்கில் இவங்க நம்மளை எதிர்க்கிறதுக்காக ஒன்று சேருவாங்க. அவர் என்னெல்லாம் சொன்னாரோ அதெல்லாம் நடக்குது. வீரத்துறவி ராமகோபாலனுடைய எண்ண ஓட்டத்திலேயே தான் எப்படி ஒரு தமிழகத்திலிருந்து வந்த சுயம் சேவகர், மூத்த சுயம் சேவகர் ராமகோபாலனும் அதே போன்று மேற்கிந்தியாவிலிருந்து வந்த குஜராத்திலிருந்து வந்துள்ள பிரதமர் மோடியும் அதே எண்ண ஓட்டத்துடன் அதே ஒரு விஷனோட ஒரு தொலைநோக்கு பார்வையோட செயல்பட்டு தான் இப்போ என்ன இவங்களை அடக்கிறது ஒரு பெரிய விஷயமா? இது 2 நாள் போருமா? ஒரே நாள். இந்திரா காந்தியோட ஒரு ஃபேசிஸ்ட் உலகத்தில் இருக்க முடியாது. தன்னுடைய நாற்காலி போகுதுன்னொன்னே நீ டிஸ்குவாலிஃபைடுன்னொன்னே உன்னை பாராளுமன்றத்தையே டிஸ்குவாலிஃபை பண்ணுறான் போங்கடா அப்படின்ட்டு எமர்ஜென்சி கொண்டு வந்தாங்க. அவங்களோட கொடுமை, அதாவதுங்க நல்லவனாக இருக்கிறதாங்க கஷ்டம்.
ஒரு நேர்மையானவனா ஒரு பொறுமைசாலியாக இருக்கிறது தான் கஷ்டம். 24 ஹவர்ஸில் இவங்களெல்லாம் அடக்க முடியாதா? ஆனால் அதெல்லாம் கூடாது. இது நம்முடைய நாடு. நாட்டின் உடைமையை நாமே அழித்தால் நஷ்டம் யாருக்குன்னு சங்க பாடல் இருக்குங்க. அந்த சங்க பாடலை மனதில் கொண்டு தாங்க நரேந்திர மோடி அவர்களும் செயல்படுறாரு. அதனால் இதில் இன்னொரு விஷயத்தையும் பார்க்கணும். இவங்க என்ன சொன்னாங்க, ஆதிக்க இது டைனாஸ்டி பாலிடிக்ஸ், அதை பற்றி சிலையை உடைக்கிறாங்க.
டைனஸ்டி இல்லை முஜிபுர் ரஹ்மான் சிலையை
அதை பற்றி கவலைப்பட வேண்டியது ராகுல் காந்தி கவலைப்படணும், இல்லைன்னா பிரியங்கா வதேரா கவலைப்படணும், இல்லைன்னா உதயநிதி ஸ்டாலின் இவர் கவலைப்படணும்.
ஏன் பங்களாதேஷை பற்றி அவங்க ஏன் கொலைப்படணும்?
அவங்க அவரோட சிலையை உடைக்கும் போது என்ன சொல்லி இது பண்ணுறாங்க, வாரிசு அரசியலை நாங்கள்
அதனுடைய அதையுடைய எச்சம் அப்படிங்கிறாங்க முஜிபுர்.
வாரிசு அரசியலின் நீட்சி இது, வாரிசு அரசியலின் அடையாளம் இது அப்படின்னு சொல்லி தான் அவங்க அந்த சிலையை தலையில் போட்டு அடித்து உடைக்கிறான். மோடி வாரிசு அரசியலில் இருக்காரா? ராமகோபாலன் அரசியல் வாரிசுன்னு நான் வேணா சொல்லிக்கலாம், என்ன மாதிரி இந்து முன்னணி இளங்கோவன் சொல்லிக்கலாம், பாலகௌதமன் சொல்லிக்கலாம். ராமகோபாலன் அரசியல் வாரிசுன்னு சொல்லி அனைத்து இந்து தேசியவாதிகளும் கிளைம் பண்ணிக்க முடியும். அவருக்கு நேர் வாரிசு கிடையாது. அத்வானியோட பொண்ணு அரசியலில் இருக்காங்களா? முரளிமனோகர் ஜோஷியோட பையனோ பிள்ளையோ அவ்வளோ ஏங்க, ராஜ்நாத் சிங் பையன் இருக்காங்க, பங்கஜ் சிங் இருக்காங்க. அவன் கட்சி தலைவர் ஆகி முடிவெடுக்கிற இடத்துல இருக்கான்? அதனால் இந்த கட்சியில் இந்த இயக்கங்களில் வாரிசு அரசியலே கிடையாது. நாம் அதை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை. கவலைப்பட வேண்டியது காங்கிரஸும் திராவிட முன்னேற்ற கழகமும். நாடு முழுக்க நேரு சிலை இருக்குது, நாடு முழுக்க இந்திரா காந்தி சிலை இருக்குது, நாடு முழுக்க ராஜீவ்காந்தி சிலை இருக்குது. இவங்க சொல்கிற மாதிரி அங்கே நடந்தது இங்கே நடக்காதா அப்படின்னு இந்த பங்கஜ் கேட்குறாரு, மணிசங்கர் ஐயர் கேட்குறாரு, சல்மான் குர்ஷித் கேட்குறாரு. ஒருவேளை அப்படி நடந்தால் யார் சிலை உடைக்கப்படும்? மக்கள் முடிவு கூட்டுருவோம். தமிழ்நாட்டில் தமிழக முதல்வர் மரியாதைக்குரிய முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் என்ன சொல்கிறாரு? நாங்கள் அனைத்து பஞ்சாயத்து யூனியனிலும் ஒவ்வொரு ஊராட்சி ஒன்றியத்திலையும் முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் சிலையை திறக்க போகிறோம் அப்படிங்கிறாரு. அப்போ தமிழ்நாட்டில் இருக்கிறவனுக்கும் வங்கதேசத்தில் இருக்கிறவன் மாதிரி யோசிச்சான்னா இங்கே என்ன நடக்கும்? அதனால தான் சொல்கிறேன், கவலை எனக்கோ நரேந்திர மோடிக்கோ. நாளைக்கு ஷாக்கா போகிறான் பாருங்க, ஒரு சின்ன பையன் பாலா ஷாக்கா போகிறான் பாருங்க, 2ஆம் கிளாஸ் 3ஆம் கிளாஸ் படிக்கிறான், அவனுக்கு கூட கவலை இல்லை, என் பேர பிள்ளைக்கு கூட கவலை இல்லை. ஏன்னா வாரிசு அரசியல் நம்ம இயக்கங்களில் கிடையாது. கவலைப்பட வேண்டியவர்கள் யார் என்பதை திராவிட முன்னேற்ற கழகமும் அவங்களுக்கு சொம்படிக்கக்கூடிய இந்த ஊடகங்களும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா, இல்லை ஊடகத்தில் போய் பேச போகிறவங்க இந்த லைனில் எடுத்து பேசினாங்கன்னா தமிழ்நாட்டில் இந்த மாதிரி வார்த்தைகள் வரவே வராது. ஆனால் இந்த மாதிரி சல்மான் குர்ஷித் பேசுறதுக்கெல்லாம் வந்து பிள்ளையார் சொல்லி போட்டதே தமிழ்நாட்டில். இந்த கரூரில் அவர் பேர் என்னங்க, அவர் ஜோதிமணி
ஜோடிமணி.
அவர் இருக்கார் இல்லைங்களா, அவர் இது போது ஒரு தடவை மோடியை வந்து இந்த மாதிரி தான் வந்து கல்லால் அடித்து அப்படி இது பண்ணுவாங்க இப்படி இது பண்ணுவாங்கன்னெலாம் சொல்லி ரொம்ப புலம்பெயர் தொழிலாளர்களே அடிப்பாங்க கொல்லுவாங்க, அதனால் ஏன் இன்னும் இவங்க அடிக்கலைங்கிற ரேஞ்சில் தான் பேசினாங்க.
புலம்பெயர் தொழிலாளர்கள் அப்படி பண்ணிவிடுவான்.
அதுக்கான எதிர்வினையை அந்த அம்மா சந்திச்சாங்க, அது வேற. ஆனால் இதுக்கெல்லாம் வந்து பிள்ளையார் சொல்லி போடுறதே, அது நீதிமன்றத்தை பற்றி விமர்சிக்கிறதா இருக்கட்டும், நீதியரசர்களை பற்றி விமர்சிக்கிறதா இருக்கட்டும், தமிழ்நாடு தான். பிரதமரை ஏன் அடித்து உடைக்கலைன்னு சொல்கிறத கேட்குறதா இருக்கட்டும், பிரதமர் வீட்டுக்குள்ளேயே பூந்து உதைப்பாங்கங்கிறதா இருக்கட்டும், ஏற்கனவே 7-8 வருஷம் முன்னாடியே இந்த அம்மாவும் பேசியிருக்கு. அதனால் இதை பற்றி கவலைப்பட வேண்டியவங்க மு.க. ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின். மு.க. ஸ்டாலினுக்கு கூட அவரை விட கவலைப்பட வேண்டியது துரைமுருகன். நான் வந்து அந்த தம்பி முதல்வரானா மந்திரியாக இருக்கணும்னாரு. அந்த அந்த பையன் பேர் என்ன?
இன்பநீதி.
இன்பநிதி. இன்பநிதி தான் அதை பற்றி கவலைப்படணும். நமக்கு அந்த கவலை கிடையாது.